தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.
இங்கே பெருந்திரளாக குழுமியிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தாய் தமிழ் உறவுகளே, இங்கே இக்கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற விக்கிரவாண்டி பகுதி பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது நம்முடைய அருமை தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இங்கே களத்தில் நிற்கிறார். ஒரு சிறப்பான வேட்பாளராக, சிறந்த வேட்பாளராக, திறமையான வேட்பாளராக, அருமையான வேட்பாளராக, ஆளுமையுள்ள வேட்பாளராக Senthamizh Seeman அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஒரு நன்மை இருக்கிறது. இந்த தொகுதியினுடைய நலனை கருதி, இந்த தொகுதி மக்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஒரு சிறந்த வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற முயற்சியிலே நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இங்கே நம்முடைய வேட்பாளர் மருத்துவர் அபிநயம் அவர்களை நிறுத்தியிருக்கிறார். தோழர்களே, வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் என்ற முழக்கத்தை முன்வைத்து வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழகத்திலே களமாடி வருகிறது Naam Tamilar Katchi. அந்த கட்சியினுடைய இன்றைய காலகட்டத்திலே தேர்தல் களத்திலே இடைத்தேர்தலிலே இன்றைக்கு நாம் இந்த போர்க்களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலிலே நான்கு முனை போட்டியாக இருந்தது. ஆனால் இடைத்தேர்தல் என்று வருகின்ற போது நான்கு முனை போட்டி என்று தவிர்த்துவிட்டு மும்முனை போட்டியாக மாறி இருக்கிறது. நான்கு பேர்கள் என்று அவர்கள் போட்டி போட்டியாளர்கள் என்று சொன்னாலும் ஒருவர் அதிலே விலகிவிட்டார், அகில இந்திய அண்ணா திமுக.
ஏன் விலகியது என்பது அவர்கள் சொல்லிய காரணங்கள் என்பதெல்லாம் மக்கள் ஏற்புடையது அல்ல. இருந்தாலும் மூன்று அணிகள் இங்கே நிற்கிறதாக சொல்லுகிறார்கள். அங்கேயும் மூன்று அணிகளாக நாம் ஏற்கவில்லை. இரும்பெரும் அணிகளாக தான், இரு அணிகளாக தான் நாம் பார்க்கிறோம். இங்கே திமுகவும் பாஜக கூட்டணியில் இருக்கின்ற பாமகவும் இரண்டு பேரும் வித்தியாசம், வேறுபாடு இல்லை. கொடி வித்தியாசம் இருக்கலாம், தலைவர்கள் வித்தியாசம் இருக்கலாம், கட்சி வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் கொள்கை அடிப்படையில, கோட்பாடு அடிப்படையில இந்த நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற, நாட்டு மக்களை ஏய்க்கின்ற, நாட்டு மக்களை சீரழித்து சின்னாபின்னமாக்கின்ற அந்த கொடுமையான கொள்கைக்கு சொந்தக்காரர்கள் இரு கட்சிகளும். எனவே இரு கட்சிகளுக்கும் அந்த கொள்கை வேறுபாடு கிடையாது. அப்போது என்று சொன்னால் போட்டி இருமுனைதான். ஒன்று மக்களை காக்கின்ற தமிழ் தேசிய விடுதலைக்காக முன்னிறுத்தப்பட்டு அந்த கொள்கைக்காகவும் அந்த கோட்பாடுக்காகவும் நிற்கின்ற Naam Tamilar கட்சி ஒரு அணியாகவும், மக்களை அழிக்கின்ற, மக்களை நாசப்படுத்துகின்ற அணிகள் ஒரு பக்கமாகவும், இப்பொழுது இருமுனையாக தான் இங்கே விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கின்றது. தோழர்களே, இங்கே சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகின்றது. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சி ஆண்டு ஆண்டது. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சியிலே திமுக அண்ணா திமுக செய்த சாதனைகள் என்ன? அப்படி ஒரு பட்டியலை நீங்கள் போட்டோம் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்களுடைய முன்னேற்றங்கள் என்பது ஒரு சிறு துளி கூட கிடையாது. இந்த நாட்டு மக்களுடைய செல்வ வளங்கள் அத்தனையும் கொள்ளை கொண்டு இந்த நாட்டு மக்களுடைய பொருளாதாரங்கள் அத்தனையுமே திருடப்பட்டு அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வழியை தான் செய்தார்களே தவிர, ஆனால் அவர் மக்களை வாழ வைப்பதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை. இங்கே ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மாதா மாதம் கொடுப்பேன் என்று சொல்லி ஆயிரம் ரூபாய், ஆனால் அதற்கு பிறகு அந்த பணம் எங்கிருந்து வருகிறது, எங்கிருந்து போகிறது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவருடைய ஓய்வு ஊதியங்கள், பென்ஷன், இதெல்லாம் சேர்த்தா பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் இதுவரைக்கும் மாநில அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அந்த பணத்தை முடக்கி இருக்கிறது. இந்த பணத்தை எல்லாம் எடுத்து எங்கே கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன் என்ற முயற்சியிலே அந்த திட்டத்தை நடத்துவதற்கான முயற்சி. இன்றைக்கு உழைத்திருக்கின்ற போக்குவரத்து தொழிலாளருடைய அவருடைய வாழ்வு வாழ்வோம் வாழ்வாதாரங்களும் அழிந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் கூட ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நான்காம் தேதிக்கு மின்சார கட்டணம் உயர்த்த போகிறார்கள். அது மட்டும் இல்லாம வருஷ வருஷம் மின்சார கட்டணத்தை உயர்த்த போகிறார்களாம். என்னடான்னு பார்த்தா தோழர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தோனேசியாவிலிருந்து மின்சாரம் தயார் பண்ணுவதற்கான நிலக்கரி இறக்குமதி செய்கிறார்கள். அந்த நிலக்க நிலக்கரி இறக்குமதி செய்ததில் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலக்கரியை அதானி குழுமம் அதை மீண்டும் மடக்கி ஆறாயிரம் கோடியாக உயர்த்தி தமிழக அரசுக்கு விற்பனை செய்கிறது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் வாங்க வேண்டிய நிலக்கரியை ஆறாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழலை தமிழக அரசு இன்றைக்கு அதானியின் லாபத்தை நாலாயிரம் கோடி ரூபாயை உயர்த்தி மொத்தம் ஆறாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தியிருக்கிறது என்று சொன்னால் எப்படி இந்த மின்சார கட்டணம் உயராமல் இருக்கும்? அப்ப கடைசியில மீதி இருப்பது மக்களுடைய வாழ்க்கையை, மக்களுடைய வருமானத்தை எப்படி கொள்ளையடிப்பதுதான் என்பது மிக முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த பணமெல்லாம் இன்றைக்கு கொள்ளை கொண்டு போகிறது. நம்முடைய பொன்முடி அவர்கள் இங்கே இந்த விழுப்புரம் தொகுதிக்கு சொந்தக்காரர். அவர் இப்ப பாத்தீங்கன்னாக்கா குற்றம் சாட்டப்பட்டு இரண்டு ஆண்டுகள் சிறையில வைக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு விட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று உச்ச நீதிமன்றத்திலிருந்து இப்போது தற்காலிகமாக சிறையில் வைப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவர் என்ன பண்ணாரு? செம்மண் மலைகளை, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற செம்மண் மலைகளை எல்லாம், கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடித்திருக்கிறார். அவருடைய மகன் கௌதம் சிகாமணி எல்லாம், அதே போன்று பொன்முடி போன்ற அமைச்சர்கள், வழி வழியா வந்த அதிகாரத்தை பெற்றவர்கள் நாட்டுடைய கனிம வளத்தை கொள்ளையடித்து கோடி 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 கோடியாய் இன்றைக்கு குவித்திருக்கிறார்கள். மக்களுடைய பணம் எங்கே போகிறது? அங்கேதான் போகிறது. அதே போன்றுதான் நம்முடைய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய அரக்கோணத்துடைய எம்பி இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடித்திருப்பது, இரண்டரை லட்சம் கோடி ரூபாயை பிணவரையிலே வைத்திருப்பது என்பது ஊரறிந்த ரகசியமாக இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. இப்ப எல்லா வகையிலும் கோடி கோடியாய் கொள்ளடிக்கின்ற அந்த ஒரு கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது தோழர்களே. அப்படி சொன்னால் மக்களுடைய வரிப்பணங்கள், மக்களுடைய ஒதுக்கப்பட்ட திட்டங்கள் அத்தனையுமே கொள்ளை கொண்டு போகின்ற ஒரு சூழல் தான் இன்றைக்கு நிற்கிறது. அதை காட்டிலும் இன்றைக்கு ஒரு அக்கிரமம், அநியாயம், ஒரு கொடூரமான சூழல் உச்சக்கட்டத்திலே கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையாக உண்டாயிருக்கிறது. அதிலே மிக மிக முக்கியமான விஷயம், நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கள்ளக்குறிச்சியிலே பெரும்பகுதி பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் அங்கே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சங்கராபுரத்தை ஒட்டியிருக்கின்ற கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, அந்த வள்ளிமலை போன்ற மலைகளுக்குள்ளே இருக்கின்ற பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது மிக மோசமான சூழலிலே அவர்களை சாராயம் விற்பதற்கும் சாராயத்தை காய்ச்சுவதற்கும் செய்ய சொல்பவர்கள் யார்? அவர்களை நிர்பந்தப்படுத்தி கள்ள சாராயத்தை காய்ச்சி என்று சொல்பவர்கள் யார்? அங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள், அங்க இருக்கின்ற அதிகாரிகள் அந்த பழங்குடி மக்களை நிர்பந்தப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையற்ற வாழ்வியலை இழந்திருக்கின்ற அந்த மக்களை நிர்பந்தப்படுத்தி அவர்களை இன்றைக்கு கள்ளச்சாராயத்தை விற்பதற்கான முயற்சி ஊக்குவிக்கப்படுகிறது. எனவே இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் அத்தனை பேரும் விட்டுவிட்டு இன்றைக்கு முதலமைச்சருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடை இங்கே உருவாக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய கொலைக்கு, விஷச்சாராய கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை கை காட்டிவிட்டு மற்றவர்கள் அதிகாரிகளை பலிகடா ஆக்கிவிட்டு இவர்கள் தப்பிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அது நடக்காது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே ஒரு திமுக ஆட்சி இன்றைக்கு வந்த பிறகு மூன்று ஆண்டுகள் கடந்த பிறகும் இன்றைக்கு இந்த மக்களுடைய நிலைமையிலே எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே அவர்கள் நம்பி இருப்பதெல்லாம் இந்த இடைத்தேர்தலிலே, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே எப்படி பார்த்தாலும் பணத்தை கொட்டி, காசு கொட்டி, நகை நட்டு அண்டா குண்டா இதெல்லாம் கொடுத்து எப்படியாவது மக்களுடைய வாக்கை விலை பேசி வாங்கிவிடலாம் என்ற நப்பாசையில் இருக்கிறார்கள். இதை நாம் முறியடிக்கப்பட வேண்டும். எனது அருமை மக்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் கவனம் தவறினால் நிச்சயமாக மீண்டும் நாம் பெரிய இழப்பை சந்திக்க வேண்டும். பாரதியார் சொல்வான், கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின், கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின் கை கட்டி சிரிப்பாரோ, கண்ணை இரண்டும் விற்று சுதந்திரம் வாங்கினால் கை கொட்டி சிரிப்பாரோ என்று பாரதியார் பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைக்கு நாம் ஆளாகாமல், வாக்குகளை விலை பேசி விற்கின்ற அந்த நிலைக்கு நாம் போகாமல், நம்முடைய வாக்குகள் என்ற அந்த அதிகாரத்தை அந்த அதிகாரத்தை Naam Tamilar Katchi, நம்முடைய Senthamizh Seeman கட்சியின் சார்பில் நிற்கின்ற நம்முடைய அபிநயா அவர்களுக்கு வாக்களித்து வருகின்ற காலகட்டத்திலே நம்முடைய தலைமுறையை காப்பாற்றப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய மண்ணும் மலையும் இன்றைக்கு இருக்கின்ற ஆறும் அத்தனையும் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். இன்றைக்கு இந்த இடைத்தேர்தல் என்பது ஒரு வாய்ப்பை நீங்கள் தந்தோம் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அரசியல் மாற்றத்தை, அரசியல் புரட்சியை அது ஏற்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் உணர்ந்து தெளிந்து இந்த நம்முடைய கட்சிக்கு வாக்களிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து மருது மக்கள் இயக்க தலைவர் முத்துப்பாண்டி அவர்கள்.